ஸ்ருதி ஸ்மிருதி பிராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? வருகின்ற சித்திரை மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சி பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. குரு வாரிசுகள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளையே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கிறது தான் வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி தான் வாழ போறோம், வாழ்றது ஒழுங்கா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த சித்திரை மாசம் பன்னிரெண்டு ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பொதுவா சித்திரை மாசத்துல பாருங்க, எல்லாமே சுபகாரியத்தை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இருந்தாலும் இடம் பூமிக்கு உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நிறைய விஷயத்த பண்ணிக்குவாங்க அந்த சித்திரை மாசத்துல. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், சித்திரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல வருது பாத்துக்கோங்க. வெள்ளையங்கிரி நாதருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளையங்கிரி ஆண்டர் பயணத்தை இந்த சித்திர பௌர்ணமியில எல்லாரும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும். வெள்ளையங்கிரி பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் பஞ்சபூத லிங்கமாக காட்சி கொடுக்க காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அப்ப எல்லாருமே சிவ வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல கிடைக்குங்கிறாங்க. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இந்த மாசம் ஃபுல்லாவே ஆன்மீகம் உள்ள மாசம் தான் சித்திரை மாசம். சூரியன் உச்சமாகக்கூடிய மாசம். அதே பார்த்தா இதுல இன்னொரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு, சிவராஜ யோகங்கிறாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த யோகம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி.
பொதுவா பாருங்க, மீனத்துல பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் இருக்குன்னா நல்லா ஒரு புத்திசாலி ராசியை மீன ராசி சொல்றாங்க. ஏதாச்சும் பயங்கரமா சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க மீனராசி என்பர்கள். ஏன்னா இது உபய ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், என்ன காரியத்தை பேசணும், எப்படி சக்சஸ் பண்ணலாங்கிற நல்ல அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும் மீனத்துல பிறந்துட்டாவே. வெளிநாடு வெளியூர் இதெல்லாம் நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபர்கள் மீனராசி என்பவர்கள் தான். மீன லக்கணம் மீன ராசி இதுலயுமே இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நல்லா தொழிலை பத்தி சிந்திக்க குணம் பயங்கரமா வேலை செய்யும் மீனராசி என்பவர்கள். நிறைய பேர் பேங்க்ல வேலை பார்க்கறது, கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், வெளிநாடு பிசினஸ் பண்றவங்க, வெளியூர் பிசினஸ் பண்ணக்கூடிய, வெளி பழக்க வழக்கம் பிரம்மாண்டப்படுத்தி நடக்கக்கூடிய எல்லாமே பாருங்க இந்த மீனராசியோட தொடர்பு கண்டிப்பா வரும். இதுலயுமே கொஞ்சம் தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க மீனராசிக்காரங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் தான் மீனராசி என்பர்கள். ஒரு தைரிய குணம் மீனராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். நிறைய ஆசைகள் பாருங்க மீனராசி என்பது நிறைய பேர்கிட்ட உண்டு. லைஃப்ல நிறைய சிந்திப்பாங்க, சிந்திக்கக்கூடிய குணம் மீனராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரு விஷயம் நினைச்சிட்டா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் பிளான் பண்ணி முடிக்கணும். இதுதான் இந்த மீனத்துடைய தொடர்புங்கிறாங்க. அப்ப மீனராசியில பிறந்தா நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் கண்டிப்பா இருக்கும். அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும் மீனத்துல பிறந்துட்டாவே. அவருடைய மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்கன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசிலேயே பாருங்க, செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து இரண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் மேச ராசியில. மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது ரிஷப ராசியில. ஏழாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவானுங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இதுல நாலு கிரக பயிற்சி வருது. செவ்வாய் பகவான் பாருங்க, கரெக்டா பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்தாரு, இப்போ உங்க ராசிக்கு வர்றாரு பத்தாம் தேதிக்கு அப்புறம். சுக்கிர பகவான் பதினோராம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க ராசியில இருந்த சுக்கிர பகவான் இரண்டாம் பாவத்துக்கு வருமானத்துல போய் நிக்கிறார். இது சூப்பர். அதையும் தாண்டி பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல இருந்து மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சியாகி சுக்கிரனுடைய வீட்டுக்கு ரிஷபத்துக்கு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. பன்னிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இந்த புதன் பகவான். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். அப்ப இந்த மீனராசிக்கு பொறுத்த வரையும் பாருங்க, இனிமே டைமிங் சூப்பரா இருக்கும். இந்த மாசத்துல இந்த மாசத்துல டைமிங் சூப்பரா இருக்கும். ஏன் நல்லா இருக்குன்னா ஒரு ரெண்டு விதமான யோகம் இருக்குது இதுல.
குருவும் சூரியனும் சேர்ந்து இணைகிறாங்க. நல்லா பாருங்க, பதினெட்டாம் தேதி வரை இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. அந்த யோகத்துக்கு பேர். சூரியனும் குருவும் இருந்தா பயங்கரமான யோகம். பதினெட்டாம் தேதி வரை பாருங்க, உங்களுக்கு அந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அடுத்து குரு வெற்றி ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியார, இது அதை விட டபுள் யோகம். உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி சூரியன் உச்சமாகி ரெண்டாம் பாதத்துல பலமாகி உட்கார்ந்துருக்காரு. இது சூப்பர் யோகம். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல பாக்கியாதிபதி வந்து ஏறார். பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறக்கூடிய யோகம். இது எல்லாமே மீனத்துக்கு சூப்பரான ஒரு டைமிங். அப்ப மீனத்துல எது தொட்டாலுமே இனிமே பொன்னான ஒரு நேரம் தான் மீனராசி என்பவர்களுக்கு. எதை தொட்டாலும் சரி பொன்னான டைம், பயங்கரமா வேலை செய்யும். என்ன இதுக்கு முன்னாடி ஏழரை சனியை சொல்லி நிறைய பேர் பயந்து போயிருந்தாங்க. விரைய சனி யாருக்கு ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ விரைய செலவை நிறைய கொடுத்தார். குடும்ப ரீதியில பாருங்க, குடும்ப ரீதியில நிறைய விரைய செலவு வந்திருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, ஒரு சிறு இடமாற்றம், உத்தியோகஸ்தானத்துல ஒரு தடை, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு சில தடை, ஒரு சில மன வருத்தங்கள், இது எல்லாமே மீனராசிக்காரங்க பார்த்தாங்க. தொழில் ஒரு மந்தமான தன்மைகள், எந்த ஒரு காரியமும் சரியாக ஒரு அனுகூலம் அமையலை, இது எல்லாமே தடப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இனிமே தடப்படாது. எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். அப்போ ஒரு பொன்னான ஒரு டைமை பாக்குறீங்க இந்த மாசத்துல. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும், குரு பகவான் நல்லா இருக்கணும், சூப்பரா இருக்கும் இந்த மாசத்துல. ஏன் எல்லா வீடியும் நான் பொது பலனை சொல்றேன்னா, சில பேர் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ண மாட்டாங்க. பிறப்பு ஜாதகத்துல உங்களுக்கு எந்த திசா புத்தி இயங்குதுன்னு பாருங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அது யோகமான நேரம் வரும்போது அது யோகமான பலனை கொடுக்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அது நம்மளுடைய அந்த காலகட்டம் வந்து பலவீனத்தை கொடுத்தாதான் நம்முடைய கர்ம வினைங்கிறாங்க. அப்ப அந்த பெருசா உள்ள பாதிப்பு தான் சின்னதா குறைக்கிறதா பரிகாரம். தான் நம்முடைய முனிவர்கள் மன்ன நம்முடைய முன்னோர்கள் முனிவர்கள் சித்தர்கள் ஒவ்வொரு கோவிலை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பரிகாரம் வந்து பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறதா பரிகாரங்கள். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லி ஒரு பொது பலனை கொண்டு போங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி தான், விதியை தீர்மானம் பண்ணி தான் மற்ற பலனுக்கு நம்ம போகணும். என்னை பொறுத்தவரைக்கும் பாருங்க, இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே உங்களுக்கு வெற்றி பாதை தான் வரும். இனிமே வெற்றியை நோக்கி தான் நீங்க போகணும், தோல்வியை நோக்கி போகக்கூடாது. மீனராசிக்காரங்க விரயசனி வந்து சொல்லி நீங்க பயந்து ஒதுங்க கூடாது. இனிமே குரு உங்களுக்கு வெற்றியில போய் உட்காந்துட்டாரு. நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை. அந்த குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய கால நிற்கிற கார்த்திகை நட்சத்திரம். இந்த மாசத்துல பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம் அந்த அதிபதியார் சூரியன் உங்க ஜாதகத்துல ஒரு சித்திரை மாசம் ஃபுல்லா உச்சத்துல உட்காந்துருக்காரு. அப்ப எதுலையுமே தைரியமா நின்று எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது.
அப்ப எதிரியே இனிமே இருக்க மாட்டான். எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும் பாருங்க. இப்ப பேங்க்ல போய் லோன் கேட்குறீங்க, ஏதோ தொழிற்காண்டு கேட்குறீங்க, ஏதோ வேற எதுக்காண்டி கேட்குறீங்கன்னா கண்டிப்பா அரசாங்கம் மூலமா உதவி கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும் சித்திரை மாசத்துல. பாருங்க, நிறைய பேர் வேலையே கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க பாத்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் நிரந்தரமான வேலை உத்தியோகம் இப்ப வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிரந்தரமான ஜாப் கண்டிப்பா கிடைக்கும், நல்ல ஒரு வேலையா கிடைக்கும், உயர்ந்த பதவி ப்ரமோஷன் கண்டிப்பா உங்களுக்கு தேடி வரும். இதுவும் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கன்ஃபார்ம். அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், உத்தியோக பயிர்வு எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாசத்துல. பாத்துக்குங்க. நீங்க பிடிச்ச மாதிரி வேலை பார்ப்பீங்க. நான் ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், அது உங்களுக்கு ப்ரமோஷன் வரும். இல்லை நான் ஒரே கம்பெனில இருக்கேன், வேற கண்ட்ரி மாறணும், வேலை உத்தியோகம் மாறணும், வேற ஒரு வேற நாட்டுக்கு மாறினா கண்டிப்பா அதுவும் மாறக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது இந்த மாசத்துல. பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியே செவ்வாயா வந்து அங்க வந்து ஏறுறாரு உங்க ராசியில. பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பயணத்தை, சிறு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், நிறைய பேருக்கு உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வரும். கணவன் மனைவி பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஏன்னா புதன் நீசமா இருந்தாங்க, கணவன் மனைவி பிரச்சனை இருந்துச்சு, இனிமே பிரச்சனை குறையும். கணவன் மனைவி பிரச்சனை குறைஞ்சு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். வீடு, இடம், பூமி, மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாகி அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. சொந்தமா வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குவீங்க இந்த வருஷத்துல. பாருங்க, நிறைய பேர் வாங்குவீங்கன்னு சொல்லி நான் ஆல்ரெடி நான் குரு பயிற்சியே சொல்லியிருப்பேன். வீடு, இடம், பூமி, வண்டி வாங்கினது ஏதாச்சும் ஒரு பணத்தை நீங்க விரயம் பண்ணுவீங்க. அந்த அனுகூலமும் இந்த சித்திரை மாசத்துல அனுகூலமா இருக்குது. சுக்கிரன் ரெண்டாம் மாதம் யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். டாக்குமெண்ட் பிரச்சனை சரி பண்ணுவாரு, வம்பு வழக்கை சரி பண்ணுவாரு, கோர்ட்டு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணி கொடுப்பாரு. அதாவது மீனராசிக்கு இந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க, எதிரியே இருக்க மாட்டாங்க. இனிமே எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எதுலையுமே எதிர்த்து நின்னா நீங்க இப்ப ஜெயிச்சிடலாம் கண்டிப்பா. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஏழரை சனியில தான் தொழிலை ஸ்டார்ட் பண்ணணுமான்னு கேட்பீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருந்தா இப்ப தொழிலை வளர்த்து விட்டுருவாரு. இப்ப ஏன் தொழில பண்ணலாம்? பத்து கூடையர் மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துக்கு போறாரு. அவருடைய பார்வை எங்கெங்கே படுது? ஆறாம் இடத்தை பாக்குறாரு, ஏழாம் இடத்தை பாக்குறாரு, பதினோராம் இடத்தை பாக்குறாருங்க. சூப்பரான பார்வை, லாபத்தை பாக்குறாரு. அப்ப ஜாத தசாபுத்தி நல்லா இருந்தா சித்திரை மாசம் பதினெட்டுக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நபர்கள் பண்ணலாம், நல்ல யோகம் வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா வேண்டாமா? தைரியமா எழுதுங்க, எல்லாருக்கும் ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட். இந்த மாசம் எழுதினா கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு அரசு மூலமா உதவி ஃபர்ஸ்டே கிடைக்கும், இல்லை அரசாங்க வேலை கிடைக்கும்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் பலனே சொல்லிட்டேன். அப்ப மாணவ மாணவிகள் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், அனுகூலம், இது எல்லாமே தேடி வரும். விரைய சனி எது வந்தாலும் விரட்டி அடிச்சு நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க.
துன்பத்தை மறந்துட்டு இன்பமா பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எது தொட்டாலுமே பொண்ணா மாறக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்குங்க. இனிமே ஜெயிக்கக்கூடிய டைம் தான் உங்களுக்கு மீனராசி என்பவர்களுக்கு. தோல்விக்கு வேலை இல்லை. நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை நோக்கி போக போறீங்க. கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் தான் சூப்பரா இருக்கும். மருத்துவம், கமிஷன் பிசினஸ், ஷேர் மார்க்கெட்டிங், எழுத்து கணிதம், ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரான ஒரு டைம் வருது, பார்த்துக்குங்க. இந்த மாசத்துல எல்லாமே நல்லா பண்ணிக்கலாம். இனிமே பொருளாதார வளர்ச்சி இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு மாறும் பாருங்க. இந்த மாசத்துல இந்த மாசத்துல நான் சொல்றது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் செஞ்சு ஒரு நிறைய ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. ஆசிரியர் வேலை பார்க்கலாம், கண்டிப்பா நல்லா பாருங்க. இனிமே போகக்கூடிய பாதை வெற்றி பாதையா மாறும். டாக்குமெண்ட் பிரச்சனை சரி பண்ணி கொடுப்பாரு இனிமே இந்த மாசத்துல. இப்ப நம்ம லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பத்தி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சிடும். ரெண்டு கூடையவர் ஒன்பது கூடையவர் நேரா உங்க ராசியில ரெண்டாம் வீட்டுல சுக்கிரன் உச்சமான சூழ்நிலை சேர்ந்து இருக்காரு. இப்ப வெளிநாட்டு வெளியூர்ல லாட்ரி யோகம் தேடி கிடைக்கும். ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்து கண்டிப்பா இந்த மாசத்துல முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வரும் பாருங்க. நான் சொல்றது சித்திரை பதினொன்றுக்கு அப்புறம் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். இப்ப நட்சத்திரம் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். இவங்க தான் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தங்கமான குணம், ஒரு தன்மையான குணம், இது எல்லாமே அனுசரிச்சு போற குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இவங்க எப்போதுமே பாருங்க, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இனிமே ஒரு சிறு இடத்தை மாத்த போறாங்க. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே கொஞ்சம் பேர் வருது. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கல்வி ஸ்தானத்துல உள்ள எழுத்து கடிதம், கம்ப்யூட்டர் இது சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்லா நல்ல ஒரு மாற்றம் வரும். குடுக்கல் வாங்க பிசினஸ் எல்லாமே லாபமா வரும். இனிமே தொழில மாற்றம், வேலையில ஒரு சிறு மாற்றம் வந்துடும். ஆனா திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு தடைகள் இருக்கு. இனிமே தடைகள் இருக்காது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இப்ப பேசி வைப்பாங்க. கண்டிப்பா வைகாசி மாசம் திருமணம் முடியும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரமா வருது. மாணவ மாணவிகள் இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியம் எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு டைமிங். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திர உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க நிறைய பேர் ஏழரை சனினால நிறைய தாக்கத்தை பார்த்தாங்க. சனி பகவான் ஜாதகத்தை சரியில்லைன்னா ஒரு அலைச்சல்கள், ஒரு மன உளைச்சல்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே தொழில், வேலை, உத்தியோகம், வருமானம் இது எல்லாமே சூப்பரா வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை. சொந்த தொழில நல்ல லாபத்தை கொடுப்பார். இனிமேல் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனை கொடுப்பார். உத்தியோக மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம் நிறைய பேருக்கு வரும்.
அதே மாதிரி வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல விரைய செலவு பண்றாப்புல உங்களுக்கு வரும். ஒண்ணு இடத்துல, பூமியில, வீட்டுல, வண்டியில, வாகனத்துல விரைய செலவு பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வேலை மாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, எல்லாமே பண்ணிக்கலாம். திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு அந்த திருமணத்தில் உள்ள கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கி நிறைவேறதும் குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க. மாணவ மாணவிகள் அரசாங்க சம்பந்தம் எழுதுங்க, கண்டிப்பா எக்ஸாம் எழுதுங்க, சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாமே எந்த எக்ஸாம் எழுதாலும் சரி, இனிமே அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து ரேவதியில பிறந்தவங்க, இதுலயுமே பாருங்க புத்திசாலி குணம் இருக்கும். இதுலயுமே அறிவுத்திறன், புத்திசாலி, விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போற குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. நிறைய பேருக்கு பாருங்க கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்து கணித சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பிரஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கடைகள் வைத்து வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபங்கள் சூப்பரா இருக்கு ரேவதியில பிறந்தவங்களுக்கு. அப்ப கமிஷன் ஏஜென்சினா இனிமே சூப்பரா, இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன உடம்பு பிரச்சனைகள், மருத்துவ செலவு இது எல்லாமே நீங்க பாத்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறீங்க, அமைச்சு கொடுக்குறாரு. Share marketing business, commission business எல்லாமே நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். இது எல்லாமே நம்ம இந்த விஷயத்துல பண்ணிக்கலாம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் வரும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த காலகட்டத்துல மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை, ஒரு வீரமான பாதை நோக்கி போறீங்க. இந்த ரேவனசில பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் மீன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.